Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். விசுவாசமும் ஜெபமும் என்கிற தலைப்பிலே போதித்து வருகிறேன். விசுவாசம் ஜெபத்திலே எப்படி கிரியை செய்கிறது என்பதை குறித்து போதித்து வருகிறோம். குறிப்பாக எப்படி விசுவாசத்தால் நிறைந்த வார்த்தைகளை ஜெபத்திலே பயன்படுத்துவது, என்ன விதமான வார்த்தைகளை நாம் ஜெபத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து குறிப்பாக இங்கே சொல்லி வருகிறேன். எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்த வேண்டும்? கிறிஸ்தவர்கள் இதை நிச்சயமா அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஜெபம் என்று சொன்னால் நம்முடைய பிரச்சனையெல்லாம் சொல்லி அழுகிறது தான் ஜெபம் என்று அநேகருடைய எண்ணமாக இருக்கிறது. சரி, நம்ம சில நேரத்தில் நம்முடைய வேதனைகள்லாம் நினைச்சு அழுதுறோம், கண்ணீர் விடுறோம், அது வேற. ஆனா கண்ணீர் தான் ரொம்ப முக்கியம் நினைச்சீங்கன்னா ஜெபத்துல ரொம்ப பெரிய மிஸ்டேக்கை பண்ணிடுறீங்க. ஏனென்றால் கண்ணீர் உங்களை எதுக்கும் எதுவும் பெற்று தந்துடும்னு சொல்லல வேதத்துல. அப்படி பெற்று தர்றதா இருந்தா இன்றைக்கு உலகத்துல வீட்டுக்கு வீடு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. இருக்கீங்களா? கண்ணீர் விட்டவங்க வீடெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கணுமே, கிடையாது. கண்ணீர் விட்டவங்க கண்ணீர் விட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க வேதனை எனக்கு புரியுது, அவர்களை நான் பரியாசம் பண்ணல, அவர்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனால் வாழ்க்கையின் வெற்றியின் வழியை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். கண்ணீர் அல்ல முக்கியம் ஜெபத்துல. ஜெபத்துல என்ன முக்கியம்னா நம்முடைய விசுவாசம் தான் முக்கியம். விசுவாசம் முக்கியம்னா அப்ப என்ன முக்கியம்? கர்த்தருடைய வார்த்தை தான் முக்கியம். ஜெபத்துல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட், மிகவும் முக்கியமான காரியம் கர்த்தருடைய வார்த்தை தான் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன் அது முக்கியம்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேணும். சில காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவது, கர்த்தர் எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினால் தான் சிருஷ்டித்தார். தேவனுடைய வார்த்தை தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தது. அவருடைய வார்த்தை அல்லாமல் ஒன்றும் சிருஷ்டிக்கப்படவே இல்லை. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் அதான் பார்க்கிறோம். அதனால தான் பத்து தடவை கிட்டத்தட்ட சொல்லி இருக்குது. தேவன் சொன்னார், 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 வெளிச்சம் உண்டாகணும்னு சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், சொன்னபடியே ஆயிற்று என்று வாசிக்கிறோம். எங்க பார்த்தாலும் தேவன் சொன்னார், சொன்னார், சொன்னார் என்று எழுதியிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், அவர் சொல்லுகிற வரை எந்த மாற்றமும் உண்டாகவில்லை. அவர் வாயை திறந்து சொல்லுகிற வரை அந்த இருள் மாறி ஒளி உண்டாகவில்லை. அவர் வாயை திறந்து சொல்லுகிற வரை சிருஷ்டிப்புகளில் எதுவுமே உண்டாகவில்லை. மரம் செடி கொடிகள் உண்டாகவில்லை, மிருகங்கள் உண்டாகவில்லை. எந்த படைப்புமே எதுவுமே சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்றுமே அவர் வார்த்தை சொல்லுகிற வரைக்கும் உண்டாகவில்லை. அவர் வார்த்தை சொல்லுகிற வரை அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையுமான பூமி மாறவில்லை. இருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், அந்த வார்த்தையை நீங்க உங்க வாயில வச்சு நீங்க பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களுடைய ஒரு சூழ்நிலையும் மாறப்போகிறது இல்லை. இருக்கீங்களா? நீங்க தலைகீழ நின்று குட்டிகரணம் போட்டு ஜெபம் பண்ணாலும் சரி, நீங்க எப்படி பண்ணாலும் சரி, கர்த்தர் ஒரு முறை வச்சிருக்காரு பாருங்க. கர்த்தர் சொல்ற, என்ன மாதிரி இரு, நீ என்ன போல உண்டாக்கி இருக்கிற உன்னை, அப்ப என்ன போல நடந்துக்க, உனக்கு ஒரு மரியாதையை கொடுக்க விரும்புகிற, எப்படின்னு கத்துக்க, என்ன போல நீ இரு, என்னுடைய பிள்ளைய போல இரு என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கை மாற வேணுமா? ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டுமா? காரியங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டுமா? சூழ்நிலைகள் மாற வேண்டுமா? பொருளாதார சூழ்நிலைகள் மாற வேண்டுமா? சரீர பலவீனங்கள் மாற வேண்டுமா? பலனாக மாற வேண்டுமா? ஆரோக்கியமாக மாற வேண்டுமா? என்ன மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும்? அந்த மாற்றத்துக்கு ஏற்றாற் போல தேவனுடைய வார்த்தை எடுத்து வாயில வைத்து பேசாவிட்டால் பேசுகிற வரை மாற்றம் ஏற்பட போகிறது கிடையாது. எப்படி அவர் பேசுகிற வரை வெளிச்சம் உண்டாகவில்லையோ அதுபோல பேசுகிற வரை உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாக போகிறது கிடையாது. இருக்கீங்களா? இதுதான் ஜெபத்தினுடைய பெரிய மேன்மை பாருங்க. ஜெபம் என்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் அல்ல. ஜெபம் என்கிறது ரொம்ப அருமையான ஒரு காரியம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில், நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளிலே, நம்முடைய கையின் பிரயாசங்களின் சூழ்நிலை, நம்முடைய உலகத்தின் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற நாம் காண முடியும், மாற்ற முடியும். எல்லாவற்றையும் தேவன் எப்படி ஒழுங்கின்மையும் வெறுமையுமான இந்த பூமியை மாற்றி அமைத்தாரோ, தம்முடைய வார்த்தையினால் எல்லாவற்றையும் மாற்றினாரோ, ஒழுங்கையும் ஆசீர்வாதத்தை எப்படி உண்டாக்கினாரோ வார்த்தையின் மூலமாக, அது மூலமாக தினந்தோறும் தேவனுடைய வார்த்தை நீங்கள் எடுத்து உங்களுடைய வாயில வைத்து அதை ஜெபத்தில பேசி மாற்றங்களை உண்டு பண்ண முடியும். இருக்கீங்களா? என்ன அருமையான ஒரு காரியம் பாருங்க. அப்ப ஜெபம் என்கிறது நான் போய் கெஞ்சி மன்றாடி அவர்கிட்ட போய் அழுது புரண்டுகிட்டு இருக்கிறது இல்லை. அது ஒரு மாம்சீகமான ஒரு எக்ஸசைஸ் பாருங்க. எலியா தீர்க்கதரிசியின் காலத்துல பாகால் தீர்க்கதரிசிகள் வந்து அங்க வந்து மாரல் அடிச்சுக்கிட்டு ஓ ஓன்னு புலம்புறாங்க. கிறிஸ்தவ ஜெபத்துக்கும் அதுக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது. நாம மாரல் அடிச்சுக்கிட்டு புலம்புற கும்பல் அல்ல. ஐயோ ஆண்டவரே பாரும் பாரும், என் கஷ்டத்தை பாரும், என் துன்பத்தை பாருன்னு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க சொல்லல கர்த்தர். கிறிஸ்தவ ஜெபம் என்கிறது தேவனுடைய பிள்ளைகள், தேவனை போல உண்டாக்கப்பட்டவர்கள், தங்களுடைய சூழ்நிலையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தியை தேவன் வார்த்தையில வைத்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளுக்கெல்லாம் என்ன விதமான சக்தி தேவைப்படுகிறதோ மாற்றுகிறதற்கு எவ்வளவு வல்லமை தேவைப்படுகிறதோ அவ்வளவு வல்லமை கர்த்தர் வார்த்தையில வைத்திருக்கிறார் என்று அதை விசுவாசித்து அந்த வார்த்தையை எடுத்து வாயில வைத்து அதை உள்ளத்துல போட்டு அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த விசுவாசத்தின் நிறைவினால் வாயில பேசி தங்களுடைய காரியங்களை மாற்றுகிறது தான் ஜெபமே ஒழிய நாம் கடந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதல்ல. எபேசியர் நிருபத்தில் வாசிக்கிறோம், நாம் தேவனைப் போலவே இருக்க வேண்டும் என்று. அதாவது பி இமிட்டேட்டர்ஸ் ஆஃப் காட் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவனை போலவே இருங்கள்.
தேவனை போலவே இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? தேவனை போலவே தேவன் எப்படி தம்முடைய வார்த்தையை பேசி அதில் மாற்றங்களை காண்கிறாரோ, சூழ்நிலையில் மாற்றங்களை காண்கிறாரோ, அது போலவே நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, எல்லாமே வார்த்தையினால் தான் சிருஷ்டிக்கப்பட்டது. வார்த்தை பேசுகிற வரை எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பேசின பிறகுதான் மாற்றங்கள் உண்டானது. எல்லாரும் சொல்லுவோம், எல்லாம் வார்த்தையினால் உண்டானது. வார்த்தை புறப்பட்டு செல்லுகிற வரை எந்த மாற்றமும் இல்லை. வார்த்தை தான் மாற்றத்தை உண்டாக்குகிறது. சரி, ரெண்டாவது, மனிதன் தேவனை போலவே ஆவி மனிதனாய் இருக்கிறான். ஆவி மனிதனாய் இருக்கிறபடினாலே அவனும் தேவனை போலவே அதே லெவல் ஆஃப் ஃபெய்த், அதே விசுவாச அளவிலே வாழ கூடிய ஆற்றலை, வாழக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை, ஒரு சாத்தியக்கூறு அவனுக்கு இருக்கிறது. தேவனை போலவே அவனும் விசுவாசத்தை பயிற்சிவிக்க முடியும். தேவனை போலவே அவன் காரியங்களை செய்ய முடியும். தேவன் ஆவியா இருக்கிறார், இவனும் ஆவியா இருக்கிறான். தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். ரட்சிப்பு அவனுக்கு என்ன பண்ணி இருக்கிறது? திவ்ய சுவாபத்துக்கு அவனை பங்குள்ளவனாக மாற்றி இருக்கிறது. ஆகவே தேவனை போலவே அவன் இருக்க முடியும். விசுவாசத்திலும் தேவனை போலவே அவன் இயங்க முடியும். நிறைய பேர் சரியா இவ்வளவு நேரம் ஒத்துக்கிட்டேன், இன்னுமே தான் கஷ்டமா இருக்குங்கிறாங்க. கடவுள் வேற, நம்ம வேற. கடவுளை போல நான் விசுவாசத்தில் இருக்க முடியுமா? அவர் எப்படியெல்லாம் செய்யறாரு, நான் எல்லாம் அதே மாதிரி செஞ்சிட முடியுமா? நான் சொல்லுகிறேன், ரெண்டு வசனம் சொல்றேன். ஒண்ணு, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சொல்லுதா இல்லையா? லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்துல ஒன்பதாம் அதிகாரம் நினைக்கிறேன், அங்க போய் வாசித்தீங்கன்னா என்ன சொல்லி இருக்குது? விசுவாசிக்கிறவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனாலையும் ஒன்றும் கூடாத ஒன்றும் இல்லையா? விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அப்ப தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அப்ப தேவனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே இல்லை. தேவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்ப நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் இங்க இருக்கிற ஒவ்வொருவரும், நீங்கள் எவ்வளவு சாதாரண ஆளா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒருவேளை புதுசா வந்து இந்த சத்தியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு மாபெரும் சத்தியம் இருக்குமானால் இதுதான். அது என்னவென்றால், நீங்கள் ஆவி மனுஷனாக உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் ஆவியா இருக்கிறார், அதுபோல நீங்கள் ஆவியா இருக்கிறீர்கள். இந்த சரீரம் என்கிற கூட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மனம் ஒன்று இருக்கிறது உங்களுக்கு. ஆனால் அடிப்படையில பார்க்க போனால் நீங்கள் தேவனை போலவே இருக்கிறீர்கள், திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறீர்கள். தேவன் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை நீங்களும் செய்யக்கூடிய ஆற்றல் திறமை உங்களுக்குள்ள இருக்கிறது. அப்படின்னா ஏங்க எனக்கு நடக்கல அப்படின்னாதீங்க. ஏன்னா ஏன் நடக்கலைன்னா அதை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ளல. அதை பற்றி தெரிந்து கொண்டு அந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து வார்த்தையில தான் எல்லாம் இருக்குதுன்றதை நம்பி கர்த்தர் எப்படி வார்த்தையை பேசுகிறாரோ அதுபோல நாம் பேசுகிறதுக்கு என்றைக்கு ஆயத்தமாகிறோமோ அன்றைக்கு எல்லா காரியங்களும் நமக்கு கூடும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். மூன்றாவது ஒரு காரியம், தேவன் எல்லாத்தையும் வார்த்தையின் மூலமா தான் சிருஷ்டித்தார் என்று பார்த்தோம். இன்னொரு காரியத்தை சொல்ல போகிறேன். வார்த்தையின் மூலமா சிருஷ்டித்தார். வார்த்தை பேசுற வரைக்கும் ஒன்றும் உருவாகல, ஒன்றும் மாறலை என்று சொன்னோம். தேவன் ஆவியா இருக்கிறார், மனுஷனும் அதே போல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே தேவனை போலவே ஆற்றல் விசுவாசத்தில் அவனுக்கு இருக்கிறது என்று சொன்னோம். மூன்றாவது ஒரு காரியம், God has never done anything without saying it first. முதலாவது ஒன்றை சொல்லாமல் தேவன் என்றைக்கும் ஒன்றையும் செய்ததே கிடையாது. சிருஷ்டிப்புல பார்த்துட்டோம், இப்ப மற்ற காரியங்களை பார்ப்போம். இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பி, ரட்சகராக அனுப்பி ரட்சிப்பை ஏற்படுத்தும்படியாக தேவன் திட்டமிட்டிருக்கிறார். அதை எப்படி செய்தார்? அதையும் சொல்லுகிறார் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். ஒரு தீர்க்கதரிசி தேவன் செய்ய இருக்கிற அந்த காரியங்களை தன்னுடைய வாயில வைத்து அதை அறிவிக்கிறான். ஏன் இந்த அறிவிக்கிறது முக்கியம்? பழைய ஏற்பாடு முழுக்க தீர்க்கதரிசனங்களால் நிறைந்திருக்கிறது. இயேசு எப்படி பிறப்பார், எப்ப பிறப்பார், என்ன நடக்கும், அவர் என்னவெல்லாம் செய்வார், கல்வாரி சிலுவை பற்றிய மிகப்பெரிய விவரங்கள் இங்கே பழைய ஏற்பாட்டிலே அடங்கி இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு கல்வாரி சிலுவை குறித்த முன்னறிவிப்பு அங்கே அடங்கி இருக்கிறது, அவ்வளவு விவரமாக. ஏன் இதெல்லாம் முன்னாலே சொல்லப்பட்டிருக்கிறது? ஏன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறார்? சொல்லாம பேசாம செஞ்சிடலாமே. நான் சொல்றேன், சொல்லாம தேவன் செய்கிறது இல்லை. எல்லாவற்றையும் சொல்லிட்டு தான் அவர் செய்கிறார். அவர் எதை செய்ய விரும்பினாலும் அதற்கு ஒரு ஆள் தேவை. அவர் அதை விசுவாசித்து அவர் அதை பேச வேண்டும். அதை சொல்லிட்டு தான் அவர் பிறகு செய்கிறார். ஆகவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி மேசியாவின் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள். அவர் மேசியாவை குறித்து சொல்லுகிறார், அறிவிக்கிறார். அவருக்கு என்ன விளங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதை பற்றி எல்லாம் ஒண்ணுமே விளங்கி இருக்காது. அவருக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவர் புத்தி கெட்டாத ஒரு காரியங்கள், அவருக்கு விளங்காத ஒரு காரியங்கள். ஆனால் அதை சொல்லுகிறார், வாயை திறந்து சொல்லுகிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். என்ன ஏசாயா என்ன சொல்றீரு? விளங்குதா உமக்கு நீ சொல்றதுன்னு கேட்டா, எனக்கு விளங்கலப்பா, வாயில வருதானா? கர்த்தர் சொல்றார், அதனால் நானு சொல்லுகிறேன். எத்தனை பேர் இருக்கீங்க அருமையானவர்களே? நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விளங்கின பிறகு சொல்றது இல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், ஆகவே நாம் சொல்ல வேண்டும்.
கர்த்தர் சொல்லுகிறார், அவன் அதை சொல்லுகிறான். கர்த்தர் பாருங்க, அதை சொன்ன பிறகுதான் அது நிறைவேறுகிறது. ஏனென்று சொன்னால் அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமையை கர்த்தர் அந்த வார்த்தையிலே வைத்திருக்கிறார். இதை எடுத்து சொல்லுகிறதுக்கு ஒரு ஆள் கிடைக்கலன்னா இது நிறைவேறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் கர்த்தர் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அவருடைய வார்த்தை புறப்பட்டு செல்ல வேண்டும். யாராவது ஒரு மனுஷன் விசுவாசத்தில் அதை எடுத்து அறிவிக்க வேண்டும், அதை சொல்ல வேணும், என்ன நடக்க போகிறது என்பதை சொல்ல வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறது ஒரு மனுஷன் சொல்ல வேண்டும். சொல்லும் போது அந்த பூமியில காரியங்கள் நடைபெறுகிறது. அதுதான் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களுக்கெல்லாம் காரணம் அதுதான். ஏனென்றால் தேவன் செய்ய போகிற எல்லாவற்றையும் இந்த தீர்க்கதரிசிகள் முன்னறிவிக்கிறார்கள். வெறும் முன்னறிவிக்கிறது ஃபோர்காஸ்டிங் மட்டுமல்ல, வார்த்தை முன்னால வருது. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற போகிறது. மேசியா வரப்போகிறார், கல்வாரி சிலுவையில் மரிக்க போகிறார், பாவங்களையும் சாபங்களையும் போக்க போகிறார். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னால ஒரு மனுஷன் அதை விசுவாசித்து தன்னுடைய வாயை திறந்து இந்த பூமியிலே அதை பேச வேண்டும். பேசும்போது அந்த பூமியில் அது நிறைவேறுகிறது. எப்பேற்பட்ட ஒரு பிரின்சிபல் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஏன் இதை பேசினாதான் நிறைவேறும்னு சொன்னா, அந்த வார்த்தையில தானே அது நிறைவேறக்கூடிய வல்லமையை வச்சிருக்கிறார் கர்த்தர். ஆகவேதான் அதை பேசினாதான் நிறைவேறும். அதனால தான் கர்த்தர் எதெல்லாம் செய்ய விரும்புகிறாரோ அதை முதல்ல பேசுறதுக்கு ஒரு ஆளை பிடிக்கிறார். முதல்ல இங்க வா, இதை பேசுன்னு. ஏன் இந்த பூமியில அப்படிதான் காரியங்கள் நிறைவேறும், இந்த பூமியில அப்படிதான் காரியங்கள் உண்டாகும். அதனால்தான் பிடிக்கிறாரு. அதனால்தான் தீர்க்கதரிசிகள் வாயை திறந்து பேசுகிறார்கள். சரி, இதை எப்படி நாம் ஜெபத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்றாடம் பயிற்சி வைக்கலாம்? எப்படி என்று சொன்னால், ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சிருஷ்டிக்கிற வார்த்தை, அது விசுவாசத்தால் நிறைந்திருக்கிற வார்த்தை. அப்ப கர்த்தர் பேசின அந்த வார்த்தைகளை எடுத்து நான் என்னுடைய வாயில வைத்து பேசும்போது அவர் என்ன விசுவாசத்தை அந்த வார்த்தைக்குள்ள வைத்திருக்கிறாரோ அது என்னுடையதாகிவிடுகிறது. அதை திரும்ப திரும்ப நான் பேசும்போது அந்த விசுவாசம் என்னை நிரப்புகிறது. நான் விசுவாசத்தால் நிரம்ப ஆரம்பிக்கிறேன். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க விசுவாசம் எனக்குள்ள வருகிறது. உள்ள இருந்தாலும் வரும் விசுவாசம். தேவனுடைய வார்த்தையில விசுவாசம் இருக்கிறதுனாலதான் நான் அதை கேட்கும் போது விசுவாசம் வருகிறது. கவனிக்கிறீங்களா? பக்கெட் எடுத்து ஊத்துறேன்னு வைங்க தண்ணியை, பக்கெட்ல தண்ணி இருந்தா தானே தண்ணி வெளியே வரும். அப்ப விசுவாசம் கேள்வினால் வரும் என்று சொன்னால், அப்ப அந்த கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று சொன்னால், அந்த வார்த்தையில் என்ன இருக்கிறது? விசுவாசம் இருக்கிறது. அப்ப எல்லாரும் விசுவாசம் வேணியா, விசுவாசம் வேணியா, விசுவாச குறைவியான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டா விசுவாசம் உள்ளே வந்து விட ஆரம்பிக்கிறது. ஒரு சாதாரண மனுஷன், இங்க இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன் கூட விசுவாசத்துல வல்லவனாக முடியும். எப்படி? கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அதை உள்ளத்துல வச்சு அதை வாயில வைத்து அதை பேசும்போது அந்த விசுவாசம் அதுக்குள்ளேயே இருக்குது பாருங்க. அந்த விசுவாசம் வந்து அந்த மனுஷனை நிரப்ப ஆரம்பிக்கிறது. அதனால்தான் விசுவாசம் கேள்வினாலே வரும் என்று சொல்லியிருக்கிறது.